ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது தமக்கு மேலிருந்து ஒரு சப்தம் வருவதை கேட்டார்கள். அந்த சப்தத்தை கேட்டு வானத்தை அண்ணார்ந்து பார்த்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ வானில் இதுவரை திறக்கப்பட்டிராத ஒரு கதவு இப்போது திறக்கப்பட்டிருக்கிறது, அந்த சப்தமே இது என்று கூறினார்கள். அந்த கதவு வழியாக ஒரு வானவர் இறங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இதோ இந்த வானவர் இப்போதுதான் பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார், இதற்கு முன் அவர் எப்போதும் பூமிக்கு இறங்கியதே இல்லை என்று கூறினார். அந்த வானவர் சலாம் கூறிவிட்டு, உங்களுக்கு முன் எந்த இறை தூதருக்கும் வழங்க பெற்றிராத இரு ஒளிச்சுடர்கள் உங்களுக்கு வழங்க பெற்றுள்ளன, அந்த நற்செய்தியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அவற்றில் நீங்கள் எந்த வரிகளை நீங்கள் ஓதினாலும் அது உங்களுக்கு வழங்க பெறாமல் இருப்பதில்லை. ஏழு வசனங்களை கொண்ட அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அல் ஃபாத்திஹா என்ற அத்தியாயமும், சூரத்துல் பக்கராவின் இறுதி வசனங்களான ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த இறுதி இரண்டு வசனங்களுமே அந்த இரண்டு ஒளிச்சுடர்களாகும் என்று அந்த வானவர்கள் கூறினார்கள். அந்த அத்தியாயங்களின் வசனங்களை இனி காணலாம். சூரத்துல் ஃபாத்திஹா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தானதாகும். அகிலத்தை படைத்து பராமரிப்பவன் ஆவான். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். நியாய தீர்ப்பு நாளின் அதிபதி. உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம். எங்களை நேர் வழியில் செலுத்துவாயாக. அது நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களின் வழி. அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள் மற்றும் பாதை மாறி செல்லாதவர்கள். அல் பக்கராவின் இறுதி வசனங்கள். இந்த தூதர் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களில் எவர்களுக்கிடையேயும் பாரபட்சம் காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என்று அவர்கள் கூறுகின்றார்கள்.
எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்துவிட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை ஏற்படுத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாததை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீயே எங்கள் அதிபதி. உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக என்றும் அவர்கள் கூறுகின்றனர். இவ்வாறு இந்த இரண்டு ஒளிச்சுடர்களையும் அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கின்றான்.